ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் ஒரு அட்வென்ச்சர் லவ்விங் கப்புளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தாங்க இது. அதுவும் ஸ்பெஷலி உங்களுக்கு ட்ரெக்கிங் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவில் பெங்களூர் நியர்பையில் இருக்க உத்ரி பெட்டா அப்படிங்கிற ஒரு அது வந்துட்டு ஒரு ஹில் டைப்பில் ட்ரெக்கிங் போகிறத பற்றி தான் இதில் வந்துட்டு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த ட்ரெக்கிங் ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு விடிய காலையில் கூட்டிகிட்டு போவாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே நாம் வந்துட்டு ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணும்போது வந்துட்டு அரௌண்ட் வந்துட்டு ஒரு டூ ஏஎம் இருக்கும். அந்த டைமில் ட்ரெக் பண்ண ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக வந்து அந்த ஹில் டாப்க்கு வந்து ஒரு அஞ்சு மணி வாக்கில் அங்கே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஒரு ஃபைவ் டு ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்துட்டு அங்கே இருக்க மாதிரி கூப்பிட்டு போயிடுவாங்க. நம்ம வந்து தனியாக போக மாட்டோங்க. நம்ம கூட வந்துட்டு ஒரு பஸ் பஸ் பை பஸ்ஸாக இருக்கும். ஓகேவா? அதை நான் எதில் புக் பண்ணேன், அதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணாங்க, மற்ற டீட்டெயில் எல்லாமே நான் தெளிவாக இந்த வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்பாட்டை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அங்கே வந்துட்டு ஹில் டாப்புக்கு வந்துட்டு ஒரு ஃபைவ் டு ஃபைவ் தேர்ட்டிக்கு போயிடுவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம அங்கேருந்து வந்துட்டு சன்ரைஸை வந்துட்டு பார்க்க முடியும். ஓகேங்களா? அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. இதோட டிஸ்டன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஃபைவ் கிலோமீட்டர்ஸுங்க. அப் அண்ட் டவுன் வந்துட்டு உங்களுக்கு ஃபைவ் கிலோமீட்டர் இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்துட்டு டிஸ்டன்ஸ் வந்துட்டு ரொம்ப லென்த்தாக இருக்க, ரொம்ப லாங்காக இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு இன்னும் டிஸ்டன்ஸ் லாங்காக வேணும் அப்படின்னா வந்துட்டு அதுக்கு வந்துட்டு வேறு ஹில்ஸ் இருக்குது. ஸ்கந்தா அந்த மாதிரி வந்துட்டு இன்னும் நிறைய ஹில்ஸ் வந்துட்டு இருக்குது. இது வந்துட்டு மீடியமான ஒரு டிஸ்டன்ஸுங்க. அந்த வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அந்த விடிகாலையில் கூட்டிகிட்டு போயிட்டு ரிட்டன் வந்துட்டு நம்ம டே டைமில் இறங்குற மாதிரி இருக்குங்க. அதுதான் வந்துட்டு இந்த ட்ரெக்கிங்கோட ஸ்பெஷாலிட்டி. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், எங்களுக்கு வந்துட்டு போகும்போது எதுவுமே தெரில. இருட்டில் வந்துட்டு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா வந்துட்டு நமக்கு தேவையான திங்ஸ் ப்ளஸ் வந்துட்டு டார்ச்சு, வாட்டர் பாட்டில் எதாவது வேணும்னா அந்த மாதிரி திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லிடுவாங்க. போகும்போது வந்துட்டு நமக்கு எந்த எந்த பாதைக்குள்ளே போகிறோம் அந்த மாதிரிலாம் எதுவுமே தெரியாது. ஆனால் நம்ம கூட வந்துட்டு கைடு ஒருத்தங்க வருவாங்க. அவங்க வந்து நம்மளை வந்துட்டு கைட் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. ரிட்டன் எங்களுக்கு வரும்போது தான் தெரியும், அட பாவிகளா இதுக்குள்ளெல்லாம் தான் பூந்து பூந்து கூட்டிகிட்டு வந்தீங்களாடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அதோட வியூஸ் எல்லாமே வந்துட்டு சூப்பராக இருந்ததுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வழியில் வந்துட்டு ஒரு கோவில் இருக்குது, ஒரு பாறை மாதிரி இருக்கும், அது மேலே ஒரு கோவில். ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு வந்து ட்ரெக்கிங்னா வந்துட்டு ஒரு ஸ்டீப்பான ட்ரெக்கிங்காக இருக்காது. கொஞ்சம் வந்துட்டு ஃப்ளாட் சர்ஃபேஸ் இருக்கும். திடீர்னு வந்துட்டு இந்த மாதிரி வந்து ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கும். தி சில நேரத்துலலாம் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு அந்த புல்லுலாம் வந்துட்டு ஆள் உயரத்துக்கு வந்துட்டு புல் வந்துட்டு நல்லா முளைச்சிருந்து அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி இதுதான். சேஃப்டி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஃபுல் சேஃப் தாங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம தனியாக போக போகிறதில்ல, நம்ம கூட வந்துட்டு ஒரு நாற்பது ஐம்பது பேர் வந்து, நாற்பது பேர்னால் வந்துட்டு ஒரு பேட்ச் நாற்பது பேர். நாங்கள் போயிருந்தப்போ வந்துட்டு அந்த மாதிரி நாலு பேட்ச் வந்தாங்க. ஓகேங்களா? எங்களுக்கு அது இருட்டில் தெரியல. காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் இத்தனை பேராக நம்ம கூட ட்ரா வந்து ட்ராவல் பண்ணி வந்தாங்க, அந்த மாதிரி தான் இருந்தது. இந்த ஹில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கே ஒரு வியூ கிடைக்கும். ஓகே, இந்த மாதிரி தான் அந்த ட்ரெக்கிங் இருக்குன்னு வைங்களேன்.
சரி, ஓகே, நம்ம ஏர்லி மார்னிங் கிளம்புறோம். ஃபோர் ஓ கிளாக் வாக்கில் வந்துட்டு ட்ரெக்கிங் போயிடுறோம். ஒரு two two to two and half hours வந்துட்டு ட்ரெக் பண்ணி மேலே போகிறோம். இவ்வளோ அட்வென்ச்சராக வந்துட்டு ஒரு ட்ரெக்கிங் மேலே போயிடுறோம். ஓகே, மேலே போனதுக்கப்புறம் எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்துட்டு ஹில் டாப்க்கு போனதுக்கப்புறம் தாங்க வந்துட்டு ஆக்சுவல் ட்ரெக்கிங்கோட பர்பஸே. இங்கே வந்துட்டு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு சன்ரைஸ் பார்க்க முடியும். இந்த ஹில் டாப் வியூவில் வந்துட்டு நம்ம சன்ரைஸ் ஆகிறதுக்கு ஒரு fifteen minutes fifteen to twenty minutes முன்னாடி வந்துட்டு ரீச் ஆகிடுவோம். நம்ம ரீச் ஆகி கொஞ்சம் ரிலாக்ஸ்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரௌண்ட் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே வந்துட்டு, சாரி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்தே வந்துட்டு சன்ரைஸ் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அந்த ப்ராசஸ் வந்துட்டு அப்படியே ஸ்லோவாக இருக்குங்க. இங்கே உங்களுக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஸ்கை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ரீச் ஆகும்போது வந்துட்டு ஃபுல் இருட்டாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அந்த சன்ரைஸ் ஆகும்போது வந்துட்டு கலர் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எல்லோயிஷ் ரெட்டிஷாக வந்துட்டு சேஞ்ச் ஆகி ஃபைனலாக வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்துட்டு டைம் இருந்தது நமக்கு. சன்ரைஸ் வந்துட்டு நம்மளால் வந்துட்டு நல்லா பார்க்க முடியும். இங்கே இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். நல்ல இருட்டாக இருக்கும் ஒரு சைடில். அந்த சன்ரைஸ் ஆகிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த கலர் லைட்டாக உங்களுக்கு வந்துட்டு சேஞ்ச் ஆகிறது தெரியும். ஓகேங்களா? இந்த வியூ வந்துட்டு நேரில் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரியான இடங்கள்லாம் தேடி தேடி போய் பார்க்குற கப்புள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய இடம் தான் இது. கப்புள்ஸ்க்கான இடம் மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அப்படிலாம் இல்லைங்க. பேச்சுலர்ஸும் வந்துட்டு இந்த இடத்துக்கு போகலாம். யாருக்கெல்லாம் ட்ரெக்கிங் பிடிக்குதோ, சன்ரைஸ் பிடிக்குதோ, நேச்சரோட டைம் ஸ்பெண்ட் பண்ண நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ப்ளஸ் விடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு கீழே நிறைய ஹில்ஸ் மாதிரிலாம் இருக்குங்க. அதே ஸ்பாட்டில் அங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நேராக பாருங்கள், அந்த சன்ரைஸ் அந்த இது தெரியும். கீழே இந்த ஹில்ஸோட வியூவும் இருக்குங்க. இது எல்லாமே வந்துட்டு அந்த சன்ரைஸோடு பார்க்குறதுக்கு வந்துட்டு செம்ம சூப்பராக இருந்தது. நாங்கள் போன டைம் கா பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு டிசம்பர் அரௌண்ட் கிறிஸ்மஸ் டைம்லேயே வந்துட்டு போனோம். ஓகேங்களா? அப்போ வந்துட்டு கொஞ்சம் அந்த குளிர் எல்லாமே இருந்தது. அந்த கிளைமேட் ப்ளஸ் அந்த சில்னஸோடு இந்த வியூலாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. ஓகே, நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நான் எதில் புக் பண்ணேன், அதோட டீட்டெயில்ஸ் என்ன எல்லாமே வந்துட்டு தெளிவாக பின்னாடி சொல்கிறேன்ட்டு. நாங்கள் வந்துட்டு இப்போது ஓகே, இந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டம் தெரியும். நான் சொன்னேன்ல உங்களுக்கு நாலு பேட்ச் வருவாங்க நம்ம கூட, நாலு டு அஞ்சு பேட்ச் இருப்பாங்க. எல்லாமே ஒரே டைமில் வந்துட்டு சன்ரைஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து நாங்கள் இந்த இதை வந்துட்டு த்ரில்லோஃபிலியா அப்படிங்கிற வந்துட்டு ஒரு சைட்டில் வந்து புக் பண்ணோம். Uttari Betta மட்டும்தான் ட்ரெக்கிங் போக முடியுமான்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நிறைய பிளேசஸ் இருக்குங்க. உங்களால் வந்துட்டு எந்த டிஸ்டன்ஸ் வந்துட்டு கம்ஃபர்டபுளாக போய்ட்டு வர முடியுமோ அதை வந்துட்டு பார்த்து நீங்கள் பண்ணிக்கலாம். எங்களுக்கு வந்துட்டு ஒரு பர்சனுக்கு வந்துட்டு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணாங்க. உங்களுக்கு வந்து பெங்களூர்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு நாலஞ்சு ஸ்பாட் இருக்குது. அந்த ஸ்பாட்லேயே உங்களை டேரெக்டாக அவங்க பஸ் கொண்டு வராங்க. அதில் வந்துட்டு பிக்கப் பிக்கப் பண்ணிப்பாங்க. டைமிங் வந்துட்டு அவங்க சொல்லிடுவாங்க. நாங்கள் மாரத்தள்ளி லொக்கேஷனில் ஏறினோம். மாரத்தள்ளியிலேருந்து நம்ம அந்த ஸ்பாட்டுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. நைட் ட்ராவல் நாலு மணி நேரம். இங்கே வந்துட்டு சன்ரைஸ் ஆனதும் ஃபோட்டோ ஷூ ஃபோட்டோஸ் எடுக்க ப்ளஸ் வந்துட்டு அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் ஒரு ஒரு ஒன் ஹவர் வந்து நமக்கு நம்மளை வந்துட்டு ஃப்ரீயாக விட்டுருவாங்க. அங்கே நீங்கள் வந்துட்டு என்ன கொஞ்சம் ரூம் கொஞ்சம் அந்த வேடிக்கை பார்க்குறது எல்லாமே வந்துட்டு டைம்லாம் இது பண்ணிவிட்டு ஒரு செவனுக்கு வந்துட்டு அங்கேருந்து கிளம்புவோம். திரும்ப ரிட்டன் ட்ரெக்கிங் செவனுக்கு கிளம்பிட்டு அங்கே திரும்ப இறங்குறதுக்கு வந்துட்டு ஒரு forty five forty five minutes ஆகும், அவ்வளோதான் ஆகும். அங்கேருந்து பஸ் எடுத்து திரும்ப திரும்ப நம்மளோட எங்கே பிக் ப பிக்கப் பண்ணாங்களோ அதே மாதிரி அதே இடத்துல ட்ராப் பண்ணிடுவாங்க. இடையில வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டும் அவங்க வந்துட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. எங்களுக்கு வந்துட்டு ப்ரொவைட் பண்ண பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. ஒரு மினி டிஃபன் மாதிரி தான் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணாங்க. அதோட டேஸ்ட் வந்துட்டு செம்மையாக இருந்தது. பட் எங்களுக்கு வந்துட்டு இருந்த ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்க அந்த ட்ராவலில் அப்படின்னா வந்துட்டு பஸ் டிரைவர் தாங்க. அவர் வந்துட்டு பயங்கர ரஷ் டிரைவிங். நைட் வந்துட்டு ஏறிட்டு தூங்கிட்டோம். அதனால் எங்கள் வந்துட்டு எங்களுக்கு எதுவுமே தெரியல. டே டைம் ரிட்டர்ன் வரும்போது வந்துட்டு ஆல்ரெடி ட்ரெக்கிங் போயிட்டு வந்த டயர்டு, ப்ளஸ் வந்துட்டு இவர் வந்துட்டு அந்த ரேஷ் டிரைவிங்னால வந்துட்டு ஒக் எப்படா நம்ம வந்துட்டு போய் இறங்குவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல இரிட்டேட் ஆகிடுச்சு. அந்த மாதிரி இது பண்ணார். அதனால் நீங்கள் புக் பண்ணும்போது வந்துட்டு அதை கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரிவ்யூஸ்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு எப்படி கொடுத்துருக்காங்க என்னென்னு பார்த்துட்டு நல்ல ரிவ்யூஸ் இருக்க இதுவாக வந்துட்டு புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. மற்றபடி இந்த ட்ரெக்கிங் வந்துட்டு ஒன்லி வீக்கெண்ட்ஸ் தான் அவைலபிளாக இருக்கும். எல்லா நாளுமே அவைலபிளாக இருக்காது. உங்களோட பிளானிங்கே எப்படின்னா வந்து சாட்டர்டே பிக் பண்ணுவாங்க. சாட்டர்டே நைட் வந்துட்டு சாட்டர்டே நைட்னா சண்டே ஏர்லி மார்னிங் வந்து ட்ரெக் பண்ணுற மாதிரி இருக்கும். ட்ரெக்கிங் பொசிஷன்லாம் முடிச்சுட்டு திரும்ப சண்டே ஆஃப்டர்நூன் வந்துட்டு தான் நம்மளால் வந்துட்டு நம்மளோட லொக்கேஷனுக்கு வர முடியுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி இது பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஏதாவது ட்ரெக்கிங் ஸ்பாட் உங்களுக்கு நல்லதாக தெரியும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.